விஜய் டிவியோட ஜோடி நம்பர் 1 நிகழ்ச்சியில கலந்துகிட்டு அசத்துனவங்க தான் நடிகை Chandhini Prakash அவர்கள். அதை தொடர்ந்து ஜீ தமிழ் மற்றும் விஜய் டிவியில நடிகையா என்ட்ரி கொடுத்து சரவணன் மீனாட்சி, பிரியமானவள், பூவே பூச்சுடவா போன்ற பல ஹிட் சீரியல்கள்ல நடிச்சு பிரபலமாகி இருக்காங்க. மேலும் இப்ப நடிகை Chandhini Prakash அவர்கள் ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாயிட்டே இருக்க சிங்கிள் பசங்க நிகழ்ச்சியில கலந்துகிட்டு கலக்கிட்டு வராங்க. இந்த நிகழ்ச்சியில இவங்க கூட ஜோடியா கலந்துகிட்டவர் தான் கூமாப்பட்டி தங்கப்பாண்டி. கூமாப்பட்டிய உலக அளவுல கொண்டு போய் சேர்த்த பெருமை இந்த தங்கப்பாண்டிக்கு தான் சேரும். இன்ஸ்டாகிராம் மூலியமா பிரபலமான தங்கப்பாண்டி இப்போ இந்த சிங்கிள் பசங்க நிகழ்ச்சியில Chandhini Prakashoட ஜோடியா இருக்காரு. இந்த நிகழ்ச்சியில தமிழ் சினிமாவில சூப்பர் ஹிட்டான பாட்டை ரீக்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு ரவுண்ட்ல தங்கப்பாண்டி மற்றும் Chandhini Prakash சூரிய வம்சம் படத்துல வர பாட்டுக்கு டான்ஸ் ஆடி அசத்தி இருந்தாங்க. அதுலயும் ஒரு கட்டத்துல Chandhini கூட ரொம்பவே நெருக்கமா ஆடி இருப்பாரு. அது சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலாகி பல ரசிகர்கள் அதை பத்தி தான் பேசிட்டு வராங்க. ஆனா அதே சமயத்துல இந்த எபிசோட பார்த்ததுக்கு அப்புறம் சில பேர் தங்கப்பாண்டிய அவ ஒரு கோமாளி, அந்த கோமாளிக்கு வந்த வாழ்வை பாரு அப்படின்னு மோசமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில கூமாப்பட்டி தங்கப்பாண்டி பத்தி Chandhini Prakash அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திறமை எங்க இருந்தாலும் அதை நாம மதிக்க கத்துக்கணும். அவரை நிறைய பேர் கோமாளி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அவரு ஒரு கோமாளி கிடையாது, அவரு ஒரு ஹீரோ, அவரை மாதிரி யாரும் வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவர் என் கூட நெருக்கமா டான்ஸ் ஆடினதை பார்த்துட்டு சில பேர் அவரை பத்தி தப்பா பேசுனீங்க, ஆனா அவரு ரொம்ப நல்லவரு, அவருக்கு என் கூட அப்படி ஆட விருப்பம் இல்ல, நான் தான் இது ஒரு நிகழ்ச்சி, இதுல இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆட வச்சேன். அவர்கிட்ட பல நல்ல குணங்கள் இருக்கு, குறிப்பா அவர் பெண்கள் கிட்ட ரொம்பவே அன்பா நடந்துக்கிறாரு, யாரும் அவரை பத்தி தப்பா பேசாதீங்க அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க கூமாப்பட்டி தங்கப்பாண்டிய பத்தி Chandhini Prakash சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.